ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மில்லட் noodles தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு நான் குதிரைவாலி noodles எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இப்போ நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸில் விற்கிது. இன்றைக்கி இதுதான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். தண்ணி நல்லா சூடாகி வர விட்டு நம்ம ஒரு பேக்கெட் அளவுக்கு noodles வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். எப்போவுமே வந்துட்டு noodles செய்கிறப்ப கரெக்டான மெத்தடில் வந்து noodles வேக வைக்கிறது தான் வந்துட்டு ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்க்கே. எனக்கு இந்த noodles வந்துட்டு வெந்து வரக்கு கரெக்டாக ஒரு செவன் மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. இப்போ பாருங்கள், noodles எப்படி வெந்திருக்கணும்னு சொல்லிட்டு காட்டுறேன். ரொம்ப குழஞ்சி போகக்கூடாது. இப்படி நசுக்குன்னா வந்துட்டு நசுங்கணும். இதுதாங்க கரெக்டான பதம். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம வந்து வடிச்சிடலாங்க. இது மேற்கொண்டு வந்து குக்கே ஆகக்கூடாது. அந்த சூடோடு இருந்துச்சுன்னா வந்துட்டு உங்களுக்கு மேலே குக் ஆகிட்டே இருக்கும். ரெண்டாவது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதுக்காக வேண்டி நம்ம அதுக்கு மேலே வந்துட்டு நல்லா கோல்டான வாட்டர் வந்துட்டு நம்ம வந்து ஊற்றி நல்லா கழுவிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து noodles செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேங்க. அதில் வந்துட்டு ஒரு பத்து பீன்ஸ் கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்மளோட இஷ்டம் தாங்க. பீன்ஸ் வந்து வேகிற கொஞ்சம் லேட் ஆகும். அதனால பீன்ஸ் ஃபஸ்ட்டு நான் போட்டுட்டேன். பீன்ஸ் போட்டு கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாங்க. நான் வந்துட்டு ரெண்டு கேரட் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை முட்டைக்கோசு இல்லை குடமிளகாய் அதெல்லாம் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது காய் வந்து டக்குன்னு வெந்துருங்க. இப்போ காய் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பின்னாடி நான் ஒரே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது கூடயே வந்துட்டு ஒரே ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேங்க. இது கூடயே வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாங்க. அந்த பேக்கெட்லேயே வந்துட்டு டேஸ்ட் மேக்கர் கொடுத்துருந்தாங்க. நான் அந்த டேஸ்ட் மேக்கரே சேர்த்துக்கிட்டேங்க. அது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா காரம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இந்த நூடுல்ஸை வந்துட்டு நம்ம இந்த மசாலாவில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். noodles வேக வைக்கிற டைமும் அந்த பதம் தாங்க ரொம்ப முக்கியம். அப்படி கரெக்டாக வேக வச்சுட்டோம்னா பாருங்கள், noodles எவ்வளோ வந்துட்டு பொல பொலன்னு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நம்ம சாதா noodles கொடுக்கறக்கு இந்த மாதிரி குதிரைவாலி noodles, இந்த மாதிரி ஏதாவது மில்லட் நூடுல்ஸோ கூட நிறைய காய் சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாம் இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.